என்னுடைய ஊழியத்திலே ஆண்டவர் ஒரு பெரிய மறுரூபத்தை கொண்டு வந்தார்.
God brought about a transformation in my ministry.
தேவன் எத்தனையோ பாடங்கள் எனக்கு படிச்சு கொடுத்தாரு.
He taught me several lessons.
ஆனா ஆண்டவர் படிச்சு கொடுத்த ஒரு பாடத்தை நான் சொல்லி முடிச்சு விடுறேன்.
I, I would like to highlight of a certain lesson.
நான் ஒரு புதிய ஸ்கூட்டர் வாங்கினேன், பஜாஜ் scooter.
I purchased a new scooter, Bajaj scooter.
அது ஐநூறு கிலோமீட்டர் ஓடின உடனே சர்வீஸ்க்கு போகணும்.
So after five hundred kilometers, I got to give it for servicing.
நான் சர்வீஸ் கொண்டு போனேன்.
I took it to the servicing center.
எனக்கு முன்னால் ஒரு பெரிய பாஸ்டர் நின்றுக்கிட்டு இருந்தார்.
Another big pastor was standing there.
அவர் என்னை பார்த்த உடனே பிரைஸ் லார்ட் சொன்னார்.
He wished me, saluted.
நான் பிரைஸ் லார்ட் சொன்னேன்.
I too wished him, praise the Lord.
our கேட்டார், உங்கள் வண்டியில் என்ன ப்ராப்ளம்னாரு.
He said, what's the problem with your vehicle?
No problem pastor, ஐநூறு கிலோமீட்டர் ஒட்ட சர்வீஸ் வந்தேன்,
I said, there isn't any problem. So after five hundred kilometers, I'm giving it.
ப்ராப்ளமே இல்லையா?
But there isn't any problem.
நான் ஒரு வண்டி வாங்கினேன், வாங்கினதுலேருந்து ப்ராப்ளம்.
So I have purchased a vehicle.
இதை வாட்டி அஞ்சு வாட்டி கொண்டு வந்துட்டேன், என்னாலும் ப்ராப்ளம்.
From the time I have purchased it, there's problem. Daily I'm facing problem with this vehicle.
அந்த பக்கத்திலேயே அந்த எடுக்கிறாரே அந்த அந்த ஆஃபீஸர், அவர் நிற்கிறாரு. அவர் எழுதிட்டு, pastor father உங்கள் இதில் ஏதாவது ப்ராப்ளம்?
So he wrote the, he said, Father, there isn't.
ஒன்றும் இல்லை, ஐநூறு kilometre ஓடி சர்வீஸ்.
I said,
அப்படியா ஃபாதர், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்துடுங்க father.
so come today evening at five o'clock and get the,
okay sir, வந்துடுறேன் sir. அவர் சொன்னார், கொஞ்சம் நில்லுங்க பிரதர்.
he said,
அடுத்து வந்தார். ஏங்க அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கான்ல, அவர் தானே ரிப்பேர் கேட்கணும் என்ன ப்ராப்ளம்னு.
whether a person.
இவரே போவார். வண்டி வந்து என்னங்க உங்கள் ப்ராப்ளம்? அவன் சார் சார் பிரேக் சரியாக ஒர்க் பண்ணலை சார், அது வண்டியில் இது. இவர் உடனே வரியா, எல்லா வண்டியும் ப்ராப்ளம். அவன் ஒன்றுமே சொல்கிறது இல்லைங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், ஆ நாளைக்கு வந்துருங்க சார். ஒரு பத்து பதினஞ்சு வண்டி போயிடுச்சு.
So ten to fifteen vehicles came for repair,
இப்போ வர்றவெல்லாம் ப்ராப்ளங்க.
and people are coming with certain, certain problems already.
இவனுக்கு சொல்ல சொல்ல இவருக்கு ஏறிக்கிட்டே போகுது.
This man started losing his temper.
கடைசியில் ரொம்ப கோபமாக அவன்கிட்ட கேட்டாரு,
Angrily, he asked him,
ஏயா எந்த வண்டியாவது உருப்படியான வண்டி வருதா?
<laughs> any vehicle has come full of problems.
அவ்வளோ ப்ராப்ளம், அவ்வளோ ப்ராப்ளம். அவன் கோபமே படலைங்க.
He never got angry.
அந்த ஆள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னான், father
Smilingly, he said, he said, Father,
போர்டை பார்த்தீங்களா father,
look at the board.
இது ஒர்க் ஷாப் ஃபாதர்,
It's just a workshop.
இங்க என்னதான் வரும்?
What would come here?
Wheel உடைஞ்சது, பிரேக் உடைஞ்சது, ஆக்சிடென்ட் ஆனது, முட்டி உடைஞ்சது, மண்டை உடைஞ்சது, எல்லாம் உடைஞ்சதாங்க வரும் father.
So all vehicles with all problems would come here.
Father உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாத வண்டி வேண்டாம், அதோ அங்க இருக்கு father sales depot,
He said, Father, if you need a vehicle, there's a sales depot there.
நீங்க இடம் மாறி வந்துட்டீங்க father.
You have come to the wrong place.
அவன் சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, ஆண்டு எனக்கு கொடுத்தார் ஒரு அடி,
He said smilingly, they,
உனக்கு சேல்ஸ் டிப்போ தரல, உனக்கு ஒர்க் ஷாப் தந்தேன், இங்க என்னதான் வரும்?
not the sales. I have given you the workshop. What would come here?
பா சாம்சன் சொன்னாரு, தாமஸ் காலையில் ஏழு மணிக்கு உட்கார்ந்தா
We face it at the morning, seven o'clock to the time.
சாப்பிட்ற வரைக்கும் ஒருத்தன் கூட நல்ல செய்தியோடு வரமாட்டான்றான்ப்பா.
None of Come with any good in news.
நான் கேட்டு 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 என் pressure ஏறி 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 கடைசியில அறுத்தே போட்டாங்கப்பா.
Having heard all the comments, my pressure has gone up.
Thomas, நீ யாரு உன்னை காப்பாத்திக்கப்பா.
<laughs> He's so,
நானும் ரொம்ப உஷாரா இருந்தா பாக்குறேன், ஆனா வர்றதெல்லாம் ஏத்துற மாதிரி தான் வருது. ஒண்ணு கூட பார்த்து இறக்குற மாதிரி வரல. காலையில எழுப்பி வந்தீங்கன்னா வந்ததெல்லாம் போனு தான். போனையே தூக்கி உடைச்சிடலாமான்னு தோணுது. அது வர்றதெல்லாம் அப்படிதான் ப்ரெஷர் ஏத்துற மாதிரி தான் வருது.
so the phone calls that I receive is full of problematic phone calls.
அப்போ ஒரு சத்தம் கேட்குது, நீ ஒர்க் ஷாப்பா
Whether you're a workshop,
வந்த பாடுகளில் எல்லாம் நீ என்ன செய்யணும்?
what have you to do to the sufferings that come?
Brother, இந்த நாற்பத்தி நாலு வருஷம்
forty-four long years,
நான் என்ன செய்தேனோ இல்லையோ, நான் கர்த்தருக்கு முன்னா நிற்கும் போது
whatever I've done or not, when I stand before the Lord,
எத்தனையோ குடும்பங்களை நான் ஆறுதல் படுத்தியிருக்கேன்.
I was able to comfort several families.
எத்தனையோ குடும்பம், எத்தனையோ உடைந்து போன ஊழியங்களை ஆறுதல் படுத்தியிருக்கேன்.
I was able to comfort the broken ministry.
இனி ஊழியம் செய்ய முடியாத நிலைமையில இந்த ஊழியங்களை நான் கட்டி எழுப்பியிருக்கேன்.
So even when I was not able to minister, I was able to plant.
கர்த்தர் எனக்கு கிருபையை தந்தார்.
God gave me the grace,
எனக்கு வந்த பாடுகளிலே ஆறுதல் செய்கிறவனா
the sufferings that came in me, that I may comfort others.
என்னை பிரிக்கவே முடியாது.